2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடரானது மார்ச் 22ஆம் தேதி முதல் தொடங்க உள்ள நிலையில் முதல் போட்டியாக RCB மற்றும் CSK அணிகள் மோத உள்ளது. குஜராத் மற்றும் மும்பை இடையிலான போட்டியானது மார்ச் 24ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த போட்டிக்கு மிக பெரும் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடும். காரணம், ஹர்திக் பாண்டியா தனது முன்னாள் அணியான மும்பை அணிக்கு சென்றுள்ளார். எனவே அன்று ரசிகர்களின் கரகோஷம் எப்படி இருக்கும் என்பது ஆர்வத்தை தூண்டும் வகையில் உள்ளது. அதேபோன்று ODI உலகக்கோப்பையில் சிறப்பாக செயல்பட்ட முகமது ஷமி காயம் காரணமாக IPL தொடரிலிருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக தமிழ்நாட்டு வீரரான சந்தீப் வாரியரை சேர்த்துள்ளது குஜராத் டைட்டன்ஸ் அணி. விஜய் ஹசாரே தொடரில் சிறப்பாக செயல்பட்டுள்ளார் சந்தீப் வாரியர். ஏற்கனவே சாய் சுதர்ஷன், சாய் கிஷோர், ஷாருக் கான், விஜய் சங்கர் என பல தமிழ்நாட்டு வீரர்கள் உள்ள நிலையில் தற்பொழுது சந்தீப் வாரியரும் குஜராத் அணியுடன் இணைந்துள்ளார். இதனால் அணியின் பெயர் குஜராத் டைட்டன்ஸ் இல்லை, தமிழ்நாடு டைட்டன்ஸ் என ரசிகர்கள் வலைதளங்களில் மீம்ஸ் மூலம் கருத்துக்கள் பதிவிட்டு வருகின்றனர். அதேபோன்று இலங்கை அணியின் முக்கிய பவுலராக திகழும் மதுசங்கா மும்பை அணி 4.6 கோடிக்கு அவர் எடுக்கப்பட்ட நிலையில் காயம் காரணமாக அவரும் இந்த IPL தொடரில் விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக சவுத் ஆப்பிரிக்கா வீரரான Kwena Maphakaவை MI அணி சேர்த்துள்ளது.